வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென பல மடங்கு உயர்வை எட்டிய இலங்கைக்கான விமான கட்டணங்கள். கிராம அலுவலர்கள் வீடுகளுக்கு வர மாட்டார்கள், நாட்டு மக்களுக்கு அறிவிப்பு. நிபா வைரஸ் அச்சுறுத்தல், மிகுந்த எச்சரிக்கையுடன் அவதானிக்கும் இலங்கை. சட்டப்பூர்வ அனுமதி இல்லை, பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு அமைச்சரின் அறிவிப்பு. பிரபல பாடசாலையின் சர்ச்சைக்குரிய காணொளி, ஆசிரியைகள் மாணவனுக்கு கிடைத்த தண்டனை. கனடா போதைப்பொருள் கடத்தல் குழு தலைவன் கொலை சந்தேக நபர் கைது. கனடாவில் காணொலி காட்சி மூலம் விவாகரத்து பெற்ற இந்திய தம்பதி. பத்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. மிரட்டியே அமைதி ஏற்படுத்தினேன், மீண்டும் ஆரம்பித்த ட்ரம்ப். கனடா பள்ளியில் துப்பாக்கிச் சூடு, சமீபத்திய தகவல். அமெரிக்காவுக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி மைக்ரோன் எச்சரிக்கை. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். இலங்கைக்கு செல்லும் விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட இழுபறிக்கு பிறகு பிப்ரவரி பதினைந்து அன்று கொழும்பில் நடைபெறவுள்ள இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் விளையாட பாகிஸ்தான் அரசு தனது அணிக்கு அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் இவ்விடயமானது கிரிக்கெட் விளையாட்டின் மாண்பை காத்துள்ள பலராலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியானவுடன் இலங்கைக்கு செல்லும் விமான கட்டணங்கள் பல மடங்கு அதிகரித்துள்ளன. மும்பை மற்றும் சென்னையில் இருந்து கொழும்பு செல்லும் விமான கட்டணங்கள் வழக்கத்தை விட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளன. வெறும் ஒரு மணி நேரம் இருபது நிமிட பயணமாக இருந்தாலும் சென்னை ரசிகர்களிடையே நிலவும் அதீத தேவையால் கட்டணம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. துபாய் உள்ளிட்ட அரபு நாடுகளில் இருந்து கொழும்பு வரும் விமான கட்டணங்களும் உயர்ந்துள்ளன. கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் உள்ள கிட்டியன் ஜிபி சமூகத்தில் மூவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிச்சி மெகேன் தெருவில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அங்கு ஒருவரை சம்பவ இடத்திலேயே இறந்த நிலையில் கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் அதே வீட்டில் காயமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட இருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் பின்னர் அவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் பேச்சாளர் கூறினார். இந்த மரணங்கள் தொடர்பான விசாரணையை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கிட்டிகன் சிபி ஒட்டோவா நகர மையத்திலிருந்து சுமார் நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வடக்கில் அமைந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கியூபெக் மாகாண முதல்வர் பிரான்சுவா லெகோ சமூக வலைத்தளத்தில் தனது துயரத்தை தெரிவித்துள்ளார். கிட்டிகன் ஜிபியில் நிகழ்ந்த இந்த மரண சம்பவம் என்னை ஆழமாக உலுக்கியுள்ளது. அனிசினாபே இன மக்களுக்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் மற்றும் அவர்களின் உறவினர்களுக்கும் இந்த கடினமான நேரத்தில் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்றேன் என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கையில் பாடசாலைகளில் பணம் வசூலிப்பதற்கு தற்போதைய அரசாங்கத்தால் எவ்வித சட்டபூர்வ அனுமதியும் வழங்கப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிசா தெரிவித்துள்ளார். இவ்வாறு பணம் அறவிட்டால் மாணவர்கள் பல்வேறு மன உளைச்சலுக்கு உள்ளாவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெளிவுபடுத்தினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகளில் பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்காக மாணவர்களிடையே பணம் வசூலிப்பது நீண்ட காலமாக ஒரு பொதுவான நடைமுறையாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு பாடசாலையிலும் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தொகைகள் பின்னர் கணக்கெடுக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தியின் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாடசாலைகளில் பணம் வசூலிப்பதற்கு எந்த சட்டபூர்வ அனுமதியும் வழங்கப்படவில்லை. சில குழுக்கள் அல்லது தனி நபர்களின் பணம் கோருதல்கள் காரணமாக ஒரு மாணவர் சிரமத்தை எதிர்கொண்டால் மாணவர்களின் நலனில் தலையிட அதிகாரம் உள்ளது. அதே நேரத்தில் தன்னார்வ அடிப்படையில் பாடசாலைகளுக்கு உதவும் குழுக்கள் அல்லது பெற்றோரிடமிருந்து தன்னார்வ பங்களிப்புகளை தடுக்கவும் முடியாது. இதுவரை இந்த விஷயத்தில் அமைச்சுக்கு எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கனடாவில் பணிபுரிந்த இந்தியாவைச் சேர்ந்த தம்பதி காணொலி காட்சி மூலம் விவாகரத்து வழங்கப்பட்டுள்ளதாக சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தம்பதிகளுக்கிடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் கனடாவில் வெவ்வேறு பகுதிகளில் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் எனவே பிரிந்து வாழ முப்பத்தி ஒரு வயது கணவர், இருபத்தி நான்கு வயது மனைவி விவாகரத்து கேட்டுத்தானே குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இரண்டு பேரும் வெளிநாட்டில் இருப்பதால் காணொலி காட்சி மூலம் விவாகரத்து வழக்கு மீதான விசாரணைகள் நடந்தது. ஆறு மாத காத்திருப்புக்கு பிறகு தம்பதி விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்தனர். இதனையடுத்து கோர்ட்டு தம்பதிக்கு விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டது. இது குறித்து நீதிபதி ஆர் எஸ் பகரே அவரது தீர்ப்பில் பயிற்சி பெற்ற மத்தியஸ்தர்களால் பேச்சுவார்த்தை நடந்த போதிலும் தம்பதி இணைந்து வாழ ஆர்வம் காட்டவில்லை.
மனுதாரர்கள் பராமரிப்பு தொகை, ஜீவாம்சம், எதிர் எதிர்கால நிகழ்கால பிரச்சனைகள் குறித்து பரஸ்பரம் தீர்வு கண்டுள்ளனர். அவர்களுக்கு இடையேயான அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டுள்ளன என கூறியுள்ளார். கொரோனா பரவலுக்கு பிறகு திருமண நிச்சயார்த்தம் போன்றன காணொலி காட்சி மூலம் நடந்து வருகிறது. இந்த நிலையில் குடும்ப நல கோட்டும் வெளிநாட்டில் வாழும் தம்பதிக்கு காணொலி காட்சி மூலம் விவாகரத்து வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நலந்தா கல்லூரியின் இரண்டு ஆசிரியைகள் பாடசாலையில் இருந்து உடனடியாக நீக்கப்பட்டு மாகாண கல்வி அலுவலகத்திற்கு இணைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் தலைமை மாணவருடன் முறையற்ற தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் இரண்டு ஆசிரியர்களே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரு ஆசிரியர்களும் மாகாண கல்வி அலுவலகத்திற்கு மாற்றப்பட்ட போதிலும் அவர்கள் இதுவரை அங்கு பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை அதிபரிடமிருந்து முதற்கட்ட விசாரணை அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலகா கழுவேவா தெரிவித்துள்ளார். அத்துடன் பாடசாலையின் மாணவர் தலைவர் சபை கலைக்கப்பட்டுள்ளது. தலைமை மாணவர் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையிலான முறையற்ற நடத்தைகள் தொடர்பான காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து பாடசாலை நிர்வாகம் உள்வாரி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் மோதலை தனது வரி அச்சுறுத்தல் மூலம் தடுத்து நிறுத்தியதாக மீண்டும் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் இன்றுடன் எண்பதாவது முறையாக தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பேசிய ட்ரம்ப், நீங்கள் போரை நிறுத்தவில்லை என்றால் உங்கள் மீது மிக அதிக வரி விதிக்கப்படும் என்று இரு நாடுகளையும் அச்சுறுத்தியே அமைதி ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்தார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு முழுமையான அணு ஆயுத போர் மூளும் அபாயம் இருந்ததாகவும் தனது தலையீட்டால் ஒரு கோடி உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மோதலின் போது இரு தரப்பிலும் சேர்ந்து சுமார் பத்து பேர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக மீண்டும் ஒரு முறை கூறியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். மே ஏழாம் தேதிக்கு இதற்கு பதிலடியாக இந்திய விமானப்படை பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியது.
பதிலுக்கு பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தியது. பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு மே பத்து அன்று போர் நிறுத்தம் ஏற்பட்டது. மோதலை தணிக்க எந்த ஒரு மூன்றாவது நாட்டின் தலையீடு இல்லை என்று இந்தியா தொடர்ந்து கூறி வருகிறது. கனடாவில் பள்ளியொன்றில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட விடயம் கடும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ள நிலையில் தாக்குதல்தாரி ஒரு பெண் என தற்போது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நேற்று மதியம் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலுள்ள பள்ளி ஒன்றில் துப்பாக்கியுடன் நுழைந்த ஒரு நபர் நடத்திய தாக்குதலில் தாக்குதல்தாரி உட்பட குறைந்தது பத்து பேர் வரையில் உயிரிழந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதல்தாரியும் தன்னைத்தான் சுட்டுக் கொண்டு உயிரிழந்துள்ளது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்த நிலையில் தாக்குதல்தாரி குறித்த விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. ஆனால் அவர் குறித்து அருகிலுள்ள வீடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள போது எச்சரிக்கை செய்தியில் சந்தேக நபர் பழுப்பு நிற தலைமுடி கொண்ட பெண் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட அதே நபர்தான் பள்ளிக்குள் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார் என்பதை போலீசார் தற்போது உறுதி செய்துள்ளனர். உலகம் முழுவதும் சில நாடுகளில் பரவியுள்ள நிபா வைரஸ் தொடர்பில் இலங்கையின் சுகாதாரத்துறையினர் விசேட அவதானத்துடன் செயல்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை முன்னின்று அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தரவுள்ளனர். எனவே இந்த நேரத்தில் சுகாதார அமைச்சு மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் பரவியுள்ளதாக கூறப்படும் நிபா வைரஸ் தொடர்பில் எழுதப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்தியாவில் இந்த வைரஸ் காரணமாக உயிரிழப்புகள் பதிவான உடனேயே சுகாதார அமைச்சு இது குறித்து அவதானம் செலுத்தியது. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் விமான நிலையத்தில் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றனர். இது கடந்த கோவிட் பத்தொன்பது தொற்றை போன்றதல்ல. இது மிகவும் ஆபத்தானது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். ஜனவரியில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் வருகை தந்து சாதனை படைத்துள்ளனர். எனவே நிபா வைரஸ் என்பது பன்றிகள் மற்றும் வௌவால்கள் போன்ற விலங்குகளில் இருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு வைரஸ் ஆகும். வைரஸ் தொற்றிய உணவு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கோ இது பரவலாம். உலக சுகாதார ஸ்தாபனம் இதனை தொற்று நோயாக மாறக்கூடிய ஆபத்துள்ள முன்னுரிமை நோய்களில் ஒன்றாக பட்டியலிட்டுள்ளது. இதன் காரணமாக சில நாடுகளில் பரவியுள்ள நிபா வைரஸ் தொடர்பில் இலங்கையின் சுகாதாரத்துறையினர் விசேட அவதானத்துடன் செயற்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணிகளுக்காக கிராம அலுவலர்கள் வீடுகளுக்கு வர மாட்டார்கள் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake மக்களுக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. கிராம அலுவலர்கள் இந்த செயல்முறைக்காக வீடுகளுக்கு செல்ல மாட்டார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சேர்க்கப்பட தகுதியுடைய பெயர்களின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் திருத்தப்படும். மேலும் W W W dot elections dot G O V dot L K என்ற வலைத்தளம் மூலம் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்வதற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பா மீதான அமெரிக்காவின் வர்த்தக மிரட்டல்கள் இன்னும் முடிவடையவில்லை என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் எச்சரித்தார். கிரீன்லாந்து விடயத்தில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு அவசர சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். ஐரோப்பிய நட்பு நாடுகளான வர்த்தக அச்சுறுத்தல்கள் நீக்கப்படுவதாக வாஷிங்டன் அறிவித்துள்ள போதும் அதனை நீண்டகால தீர்வாக கருதக்கூடாது என கூறினார். ட்ரம்பின் நிர்வாகம் வெளிப்படையான ஐரோப்பிய எதிர்ப்பு மற்றும் ஐரோப்பிய ஒற்றுமையை சிதைக்கக்கூடியது என மிக அழுத்தமாக பதிவு செய்தார். நாம் இப்போது கிரீன்லாந்து தருணம் என்று அடி அழைக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். இது அப்பட்டமான ஆக்கிரமிப்பு. நாம் தலைவணங்கவோ அல்லது ஒரு தீர்வை எட்ட முயற்சிக்கவோ கூடாது எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாளி ஜிமெயில் டாட் காம்.